பர்கூர் தொகுதியில் எம்ஜிஆர் நகரில் திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை பிரச்சாரம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் பேரூர் கழகம் இளைஞரணி சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா சார்பாக பர்கூர் எம்ஜிஆர் நகரில் தெருமுனை பிரச்சாரம் கூட்டம் பேரூர் கழக நகர செயலாளர் பி சி வெங்கடப்பன் தலைமையில் பேரூர் கழக இளைஞரணி அமைப்பாளர் எம் வடிவேல் வரவேற்புரையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் பையூர் இளையராஜா, இளம் கழக பேச்சாளர் சி பவித்ரா ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞர் கருணாநிதியின் சாதனையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நான்கு ஆண்டு சாதனையும் பொதுமக்கள் மத்தியில் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன், பொதுக்குழு உறுப்பினர் ஏ சி நாகராஜ், மாவட்ட பிரதிநிதி கார்த்திகேயன், பேரூராட்சி தலைவர் சந்தோஷ்குமார், செந்தாமரை பாலன், இளைஞரணி துணை அமைப்பாளர் சரவணன், சங்கர், மகேந்திரன், சத்யமூர்த்தி, எஸ் கே சங்கர் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் கலந்து கொண்டனர். பேரூர் கழக அவைத்தலைவர் எம் கே இளங்கோவன் நன்றி கூறினார்.